வணக்கம் நண்பர்களே. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்போ வந்து ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதாவது விலை வந்து ஒரே விலையாக இருக்காது, நமக்கு ஒரு மாறிக்கிட்டே போகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம தொழிலில் வந்து அடிக்கடியெல்லாம் விலை மாற்ற முடியாது. அதனால் வந்து நம்ம லிமிட் வச்சுக்கிறோம். மூணு வருஷத்துக்கு ஒருக்கா விலை மாற்றுறோம் அப்படின்னு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம விலை மாற்றுவோம். அப்போ அது பிரகாரம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம மாற்றினோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிப்போச்சு. அப்போ நம்ம சாணம் பிடிக்கிறதுக்கு நம்ம விலை வந்து மா மாறணும். ஏன்னா இப்போ யாருக்கும் எதுவும் தெரியாதெல்லாம் கிடையாது. எல்லோரும் ஆண்ட்ராய்டு வச்சு எல்லாம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே அங்கங்கே கடைகளுக்கு போகிறோம், ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குகிறோம், எல்லாம் பண்ணுறோம். எல்லாமே விலை அதிகமாகிக்கிட்டே இருக்கிறனால நம்ம இலக்கு வந்து மூணு வருஷத்துக்கு ஒருக்கா வச்சுருக்குறோம். போன வருஷம் போன மூணு வருஷமாக வந்து எல்லாம் நம்ம சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்து மூணாவது வருஷம் இப்போ ரேட்டு இப்போ என்னன்னு நம்ம பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பெரிய பிளேட்டு பெரிய பிளேட்டு ஒரு செட்டு, சின்ன பிளேட்டு சின்ன பிளேட்டு எல்லாம் இருக்குது. இதுக்கு விலை வந்து பார்த்துருவோம். இந்த பெரிய பிளேட்டு ஒரு செட்டு ஒரு ஒரு செட்டு அப்படின்னா நான் ஏன் ஒரு ஒரு பிளேட்டு மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன்?
ரெண்டு ரெண்டு பிளேட்டு. ஆ ஆ
ஆ வைக்கணும், செட்டுன்னா செட் ஆகுங்க. போயிட்டு வைப்போம். கொண்டா, நான் பார்த்துக்கிறேன். கொண்டா போ,
விடுங்க, அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆ
அங்கே வேண்டாம் வேண்டாம், நீ போய் எடுத்துட்டு வா. டக்குனு வா தம்பி. ஸ்பேனா பண்ணிடு, ஸ்பேனா பண்ணு. பாருங்கள், இவர் வேறு தான் போதி.
வணக்கம்.
ஆனால் இவர்னால தான் நம்மளுக்கு கேமரா வீடியோ எடுக்கிறது இத்தனையும் போச்சு. எப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறது, அவர் மிகப்பெரிய குடும்பஸ்தனால அடிக்கடி லீவ் போட்டுக்குவார். இந்த அப்படி ஆனால் புள்ள எல்கேஜி தான் படிக்குது. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு வருஷத்துக்கு ஒருக்கா விலை மாறிடுன்னு சொல்கிறோம். இப்போ ஒரு செட்டு, இப்போ இந்த பெரிய பிளேட்டு ஒரு செட்டு வந்து ஒரு செட்டு எட்நூறு. இட்லி மாவு சிங்கிள் இட்லி மாவு சிங்கிள் சைடு சிங்கிள் சைடு நானூறு. இட்லி மாவுலேயே டபுள் சைடு இருக்குது. டபுள் சைடுக்கு புரியல, நானூறு ப்ளஸ் நானூறு இது எட்நூறு. ஏன் இப்படி நம்ம மூணு வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இஎஃப் கிடையாது, பிஎஃப், இஎஸ்சி, பிஎஃப்பு, பென்ஷன், அப்புறம் போனஸு எதுவுமே கிடையாது. ஆ ஏதாச்சும் கொடுக்குறாங்களாப்பா? தீபாவளிக்கு ஸ்வீட் கூட கொடுக்க முடியாது. நானும் பாஞ்சு வருஷம் உட்காந்து கீறி கீறி கீறிட்டு இருக்கிறேன். அப்போ எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க, பிடிச்சிட்டு போகிறாங்க, அவ்வளோதான். இப்போ டோட்டலாக பார்க்க போனால் என்ன ரிட்டையர்ட் ஆனால் பென்ஷன்லாம் வருது கவர்மெண்ட்டில்.
ம்.
அப்போ நம்மளுமே நாட்டுக்கொசரம் தான் உழைக்கிறோம், நாட்டு மக்களுக்கொசரம் தான். அப்போ நம்ம மூணு வருஷத்துக்கு ஒருக்கானாச்சும் நம்ம வேலை அதிகம் பண்ணணும். ஏன்னு கேட்டால் இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு பிடிச்சிட்டே இருந்தோம்னா முதல்ல என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முதல்ல இதனோட வழி என்னென்னு சொல்லிடலாம். ஒரு பத்து வருஷம் பிடிச்சா முதல்ல கண் பார்வை திறன் குறைஞ்சி போயிடும். நீங்கள் வேணால் எந்த சாணம் பிடிக்கிறீங்க வேணால் கேளுங்க, கண் பார்வை திறன் அவுட் ஆயிரும். ஏன்னா தீயை பார்த்துட்டே இருக்கணும், தீ வந்துட்டே இருக்கணும் தம்பி.
ம். ம்.
டெய்லர் கூட தான் பார்த்து தைக்கிறாங்க, அது கணக்கு கிடையாது. அதாவது சாப்பிட்டு எல்லாம் தீயை பார்த்துட்டே இருக்கணும்.
ம். ஆமா.
ரெண்டாவது காஸ்டிங் போக கண்ணில் போய் வாயில் போய் அதாவது என்ன சொல்கிறது, ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லை. அப்புறம் ரெண்டாவது சொல்லப்போனால் என்னென்னு கேட்டால், கை சாணம் ஒளிஞ்சுன்னு சொல்லுவாங்களா, கை சாணம் பிடிக்கிறக்கே ஆள் இல்லைன்னு.
ம்.
கை சாணம் ஒளிஞ்சதுக்கு காரணமே என்னன்னு கேட்டிங்கன்னா வருமானம் இல்லாதனால தான்.
ம்.
எப்படின்னு கேட்டால் ஒரு செட்டு பிடிச்சா தொள்ளாயிரத்தி நாற்பது கோடு இருபது கோடு போடணும்.
ம்.
அஞ்சு செட்டு பிடிச்சா ஐயாயிரம் கோடு.
ம்.
ஒரு நாளைக்கு ஐயாயிரம் கோடு இப்படி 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 இப்படின்னு போட்டுக்கிட்டே இருந்தான். ஏப்பா என்ன எதை எதை கொஞ்சம் நஞ்சம் கொஞ்சம் இருந்தால் தானே இன்னொரு புது புது வேலை இல்லாத இளைஞர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, ஏன் அதுக்கு வர மாட்டேங்கிறாங்க?
ம்.
ஏன்னா போட்டு பெண்டை கிளப்பி இந்த என்ன சொல்கிறது, இந்த இரும்பு இருக்கிற பக்கம் கம்பி பிடிச்சி விடுவாங்களோ அதை மாதிரி வேலை செய்கிற ஹார்ட் ஒர்க்குக்கு தகுந்த ஒரு நம்ம அதுக்கு உண்டான ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் உண்மையிலே ஹார்ட் ஒர்க்கு ஹார்ட் ஒர்க் தகுந்த ஒரு வருமானம் வேணுமில்ல.
ம்.
ஓகே, அதனால் வந்து மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம, ஏன்னா டெய்லியுமோ மாதம் மாதமோ கரண்ட் பில் ஏறினாவோ அதெல்லாம் மாறாது.
ம்.
மூணு வருஷத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக மாறும். ஏன்னா ஒரு தொழிலில் ஒரு ஆயிரம் நாளுக்கு ஒருக்கானாச்சும் ஒரு அடுத்த ஸ்டேஜ் போகலைன்னா அந்த தொழிலுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால் பெரிய பிளேட்டு எட்நூறுரூவா, இந்த மிளகா பன்னெண்டு பன்னெண்டு இன்ச்சு பிளேட் எட்நூறு, அதே பத்து இன்ச்சு வந்தாலும் அவ்வளோதான்.
<laughs>
மிளகாய்க்கு மாட்டுற செட்டு எது வந்தாலும் அவ்வளோதான்.
ம்.
அடுத்தது சின்ன பிளேட்டு நானூறு, இட்லிமா one side single side double சைடுக்கு நான் நானூறு, ரெண்டு சைடு ரெண்டு செட் ஆகுதல்ல எட்நூறுரூவா.
ம். ம். ம்.
ஓகே நண்பர்களே, அப்புறம் ஒரு சின்ன கணக்கு. யாராச்சும் யோசிச்சிருக்கீங்களா இது ஏன் எப்பவும் பார்த்தாலும் பன்னெண்டு இன்ச்சுலேயே விட்றாங்க? கோதுமையில் பார்த்தீங்கன்னா பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, முப்பத்தாறு, நாற்பத்தெட்டு சைஸ் வரைக்கும் இருக்குது.
ம்.
நான்லாம் மேலே இருக்கும் சண்டை பிடிச்சிக்கணும்ப்பா, அந்த அளவுக்கு இருக்குது.
<laughs>
இது ஏன் பெருசு வந்தால் பன்னெண்டுலேயே வச்சுருக்காங்க நினச்சி பார்த்தீங்களா? ஓகே, இதை பற்றி நம்ம விரிவாக பேசலாம். ஓகே நண்பர்களே, விலை மூணு வருஷத்துக்கு ஒருக்கா மாறு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ மூணுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் பழைய ரேட்டு உங்களுக்கு எல்லாமே தெரியும், மேலே எழுதியிருந்தோம்.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம அடிக்கடி மாத்திர ஆளுங்க வந்து வாயில் சொல்லுவாங்க. நம்மளாம் வந்து ஸ்டாண்டர்டாக பெயின்லேயே நோட் எழுதிடுவோம்.
ஆமா. ஆமா.
ஏன்னா அது டேட்டும் போட்டு வச்சுக்கோ, இருபத்தாறு டு இருபத்தொம்போதுன்னு, கரெக்டா?
ம். ம். ம்.
அப்போ மா இது இப்படி. அடுத்து வந்து மாவு மில்லு அரவை கூலியும் மா மாற்றுவோம் நாங்கள் மூணு வருஷத்துக்கு ஒருக்கா. இது வந்து எங்களோட மில்லில் உண்டான ரூல்ஸு, மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் சொல்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த அளவுக்கு பத்தாது. அதனால் வந்து நாங்கள் மூணு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா மில்லில் மாற்றிடுவோம். அதனால் இது நண்பர்களே. ஓகே, மீண்டும் மாவு மில் சம்மந்தமான வீடியோக்கு அப்போ போகிறேன். நன்றி, வணக்கம்.